யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2026க்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இன்றைக்கி இந்த வரிசையில் பார்க்க போகிறது திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திராதிபதி ராகு. ஸோ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு 2026 என்னென்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக ரொம்ப அழகாக இருக்கிற விஷயங்களை ரொம்பவே வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய நபர்கள். அதுலேயும் ரொம்ப குறிப்பாக கொஞ்சம் சோகம் நிறைந்த நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி நட்சத்திர தோஷம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்களில் தான் அதிகபட்சமான கரடுமுரடான விஷயங்களை இவங்க ஃபேஸ் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் தான் பலவிதமான சிக்கல்கள் இவங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி இவங்க குடும்பத்துக்காக உழைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு சுயம்பு மாதிரி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க எல்லா விஷயத்தையும் இவங்க தலையிலேயே போட்டுக்கிட்டு சுமை தாங்கிகளாக இருக்கக்கூடிய நபர்கள். இவங்க தான் வந்து அந்த வீட்டையே வழி நடத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ரொம்ப ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, சதா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள், அதாவது நண்பர்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு லக்ஸுரியாக வாழற விஷயங்கள் அதிகமாக பிடிக்கும். எல்லா விஷயத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு படி மேலே தான் யோசிப்பாங்க. சின்ன சின்னதாக யோசிக்கவே இவங்களுக்கு வராது. ஆனாலும் அதிர்ஷ்டவசமான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தட்டி போகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அது ஏன் அப்படின்றத பற்றியும் பார்த்துடலாம். போன வருஷம் கிரக சூழ்நிலைகளையே நிறைய பலவித, அதாவது ஒரு சுப கிரகங்களோட பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுக்கேற்ற மாதிரி நல்ல பலன்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைச்சே இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் சின்ன சின்ன சர்க்கிள்கள் வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்திருக்கும். இந்த வருஷம் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றியும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 2026க்கான கோச்சார பலன்கள். முதல்ல வந்து நமக்கு மிதுன ராசியில் குரு உட்காந்துருக்காரு. ராசியில் உட்காந்துருக்க குரு என்ன மாதிரி நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருப்போம். வேலை பண்ணுறவங்களுக்கு ஒழுங்காக வேலை போய்கிட்டே இருக்கும். பெரிய பெரிய எதிர்பார்ப்புகள் வச்சுருக்க நபர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய குரு வந்து பெரிய அளவில் வந்து நமக்கு பார்வை விழலை அப்படிங்கிறதுனால ஆவரேஜாக போய்கிட்டு இருக்கிறது ஆவரேஜாக போய்கிட்டே இருக்கும். அதில் எந்த இடையூறுகள் இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக இரண்டாம் வீட்டையுமே அவர் பார்க்கத்தான் செய்வார். அதனால் தன பிராப்தம்ன்றது நிச்சயம் உண்டு. நமக்கு சம்பளம் வர்றது அதில் எந்த குறைபாடுகள் இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு வாய்ப்பு, ஒரு ஹைக்கு கிடைக்கணும், ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும்னு நினைக்கும் பொழுது கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணணும். இந்த அதிசார பயிற்சி வந்தப்போ சிலருக்கு வந்திருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பிறப்பு கட்டத்தில் சுக்கிரன் அஸ்தங்கம் ஆகாமல், இல்லைன்னா சுக்கிரன் நீசம் ஆகாமல் இந்த மாதிரியான ஒரு கிரக சூழ்நிலை இருந்திருந்தால் அதிகபட்சமான முன்னேற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடச்சிருக்கும். ஒருவேளை நான் சொன்ன மாதிரி நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ ஆகியிருந்தால் என்ன பண்ணலான்னா அதற்கேற்ற பலன்களும் அதுக்கேற்ற மாதிரி பரிகாரமும் கண்டிப்பான முறையில் சொல்கிறேன். இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் கிடைக்கும்னா, நமக்கு வீடு ஏதாவது வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தா நிச்சயமாக வாங்கலாம். வீடு வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது, இடம் வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள், இருக்கிற வீட்டை மராமத்து பண்ணி கட்டி புதுசாக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புத்திரஸ்தானம் அப்படிங்கிறதுனால புத்திரபாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அத்தனை நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்காக கொஞ்சம் நம்ம வந்து முயற்சி பண்ண வேண்டியிருக்கும். அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றது, இந்த மாதிரியான கொஞ்சம் சூழ்நிலையும் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா 5ஆம் வீட்டில் குரு நமக்கு பார்வை கொடுத்தாலுமே கூட நெகட்டிவான கிரகங்களோட பார்வையும் விழ காரணத்தினால கொஞ்சம் முன்ன பின்ன லேட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கிரகங்கள் நல்லா வர்ற வரைக்குமே நீங்கள் வந்துட்டு இன்னும் நமக்கு கிடைக்கலையேன்னு யோசிக்காமல் நிதானமாக இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நல்ல விஷயங்கள் வந்தே தீரும். அடுத்ததாக குருவுடைய ஏழாவது பார்வை. ஏழாவது பார்வை குருவுடைய ஆட்சி வீட்டையே பார்க்குறார் தனுசு ராசியே. இப்போ கணவன் மனைவி ஒற்றுமைன்றது நிச்சயமாக கண்டிப்பாக கிடைச்சே தீரும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருந்தாலுமே ரீயூனியன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாயிட்டு தடையாயிடுச்சு, பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருக்குது, என்னென்னு தெரியலன்னு ஒரு கேள்விக்குறியோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு திரும்பவும் அதில் வந்து மறுபரிசீலனை கொண்டு வந்துட்டு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது பார்ட்னர்ஷிப் எல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், ஒரு 5 பேர் சேர்ந்து நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக அதுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் வரதுக்கு உண்டான சூழ்நிலை நல்லாவே இருக்குது. லாபகரமாக தொழில் போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குருவுடைய 9வது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் வீட்டை பார்க்குது. 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தங்களுடைய கர்மா நல்லா இருக்க பட்சத்தில் தான் அவங்க பண்ணக்கூடிய வேலையாகட்டும் அவங்களுடைய தொழிலாகட்டும் நல்லா முன்னுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் என்னவா இருக்கீங்க, எந்த அளவுக்கு உங்களுடைய குணாதிசயங்கள் இருக்குன்றதை 10ஆம் இடம் வேலை செய்கிறத பார்த்தீங்கன்னாவே நீங்கள் புரிஞ்சிக்கலாம். நான் இவ்வளோ நல்லவனாக தானே இருக்கேன், இவ்வளோ நல்ல லேடி தான் நான், ஆனால் எனக்கு வந்து வேலையில் பெரிய சர்க்கிள்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு நட்சத்திர தோஷமும் பெரும் பான்மையை வகுக்கும். அதனால் நம்மளுடைய கர்மம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நிதானமாக இருங்க. நட்சத்திர தோஷத்தை சரி பண்ண பண்ண உங்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதாவது தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் நிச்சயம் கிடைச்சே தீரும். இதுக்கு தான் சொன்னேன் கர்மாவை பற்றி ஏன் சொன்னேன்னா, நமக்கு சுக்கிரன் நல்ல விதமாக அமர்ந்திருக்கணும். சுக்கிரன் ஒருவேளை நீசமாக இருக்கிற பட்சத்தில் பண வருவாய்கள் கொஞ்சம் தட்டுப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாள் யோசிச்சுக்கிட்டு இருப்போம், எல்லாரும் பெரிய சம்பளத்தில் வேலைக்கு போகிறாங்க, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா திறமை இல்லாத பின்னாடி இருக்கிறவங்களுக்கு பெரிய சம்பளமும், நம்ம அதிகமாக படிச்சிருக்கோம், திறமை ஜாஸ்தி, நம்ம தான் அதிகமாக உழைக்கிறோம், நமக்கு குறைச்ச சம்பளம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாதிரியான சுக்கிரனுடைய நீசம், சுக்கிரனுடைய அஸ்தங்கம், இது எல்லாமும் ஒரு வகையில் வேலை செய்யும். அந்த காரணத்துக்காக சொன்னேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதக கட்டத்தில் நல்ல கிரகங்கள் அமர்வு இருந்ததுன்னா 10ஆம் இடத்துல இந்த குருவுடைய பார்வையும் ராகுவோட அமர்வும் வேறு இருக்குது. இது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களும் அள்ளி கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. எல்லாமே நம்ம பிறப்பு கட்டத்தை வச்சு தான் கிடைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் அத்தனையுமே கோச்சார கிரகங்கள் அமர்ந்திருக்கிறத வச்சு மட்டுமே சொல்கிறேன். இந்த பலன்களும் நம்ம பிறப்பு கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக அமர்வுகளையும் வச்சு தான் அக்யூரேட்டான பலனை நம்ம எடுக்க முடியும். சரிங்களா? குருவுடைய 9வது பாவம் அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்வை பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம்.
இந்த ஸ்தானத்தை வந்து பார்த்திங்கன்னா குரு பார்வையிடும் பொழுது பாக்கியங்கள் பலவிதமான விதமாக நமக்கு வந்து சேர்த்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பாக்கியஸ்தானத்தை குரு பார்வையிடும் பொழுது நிலுவையில் இருக்கக்கூடியது, நம்மக்கிட்ட ஒருத்தவங்க பணம் வாங்கிட்டாங்க, கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி தள்ளிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப கவலைப்படுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட நபர்கள்லாம் திரும்ப வந்து நமக்கு பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பித்ருஸ்தானம் அப்படின்றதுனால அப்பாவுடைய சப்போர்ட் கண்டிப்பாக நமக்கு கிடைச்சே தீரும். அப்பா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவிகள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நல்ல விஷயங்கள் ஒன்று சேர வரத்துக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்பாவோட தொழிலை நம்ம செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலைகளும் உண்டு. ஃபுல் சப்போர்ட் அதாவது தந்தை ஸ்தானத்துலேருந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சனியுடைய அமர்வு. சனி வந்து பார்த்திங்கன்னா கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கு. 10ல் சனி இருந்தால் செய்கிற வேலையில் ரொம்ப நிதானமாக இருக்கும். எப்பயுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கர்மகாரகனே அங்கே உட்காந்துருக்கிறதுனால சட்டு புட்டுன்னு வேலை நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. கொஞ்சம் மெத்தனமாக போகிற மாதிரி இருக்கும். இதில் இருந்து இருக்கிற கிரகங்கள்லேயே சனி தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்ல நகரக்கூடிய கிரகம். அதனாலேயே மந்தன் வந்து 10ல் உட்காந்தா தொழில் மந்தம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியாக எந்த முயற்சி எடுத்தாலும் அது சட்டுன்னு நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையே இல்லை. சில சமயத்தில் கொஞ்சம் வேகமாக போகுதுன்னா சின்ன சின்ன கிரகங்கள் வந்து நம்ம கோச்சார கிரகப்படி இந்த சுக்கிரன் புதன்லாம் பார்வையிடும் இல்லையா? அந்த பார்வை கிடைக்கிற சமயத்தில் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கும். அந்த கிரகங்களோட பார்வை நின்னதுக்கப்புறமா திரும்பவும் அதே மாதிரி ஸ்லோவாகிற மாதிரி இருக்கும். எப்பயும் இந்த மந்தன் வந்து 10 இடத்துல இருந்தாவே கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதை நினச்சி நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சுக்கிரனை கொஞ்சம் வலுப்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த தொழில் மேன்மையை ரொம்ப ஈஸியாக நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து சனியுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ஆம் வீட்டில் விழுது. விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் சனியோட பார்வை விழுற காரணத்தினால நமக்கு செலவினங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக வர மாதிரி இருக்கும். வேலையிலையும் கொஞ்சம் முடக்கமாக இருக்குது, ஆனால் செலவுன்னு ஆரம்பித்தா ஜாஸ்தியாக செலவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். கொஞ்சம் எளிமையாக இருக்க பழகுங்க. எளிமையாக இருந்தால் போதுமானது. பல நல்ல விஷயங்கள் உங்களை வந்து கண்டிப்பாக அடைஞ்சே தீரும். அடுத்த சனியோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் வீட்டில் விழுது. அதாவது 4ஆம் வீடு தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்துல உங்களுக்கு சனி பார்வை விழும்பொழுது என்ன மாதிரி பலன்கள்னா, நீங்கள் சுகபோகமாக ஏதாவது ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். லக்ஸுரியாக இதெல்லாம் பண்ணிக்கலாம், இதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு பெரிய லிஸ்ட்டே போட்டு வச்சுருந்தாலும் இந்த சனி பார்வை விடுறதுனால என்ன ஆகும்னா பெரிய அளவில் அதெல்லாம் பண்ண விடாது. எப்பயுமே நம்ம சொல்லுவோம் சனி பார்வை கிடச்சிருச்சு பெருசாக எல்லாத்தையும் இதெல்லாம் வந்துடும் அதெல்லாம் வந்துடும்னு பிளான் பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் இல்லை. சனியோட பார்வை கிடைக்கும்போது நியாயமாக என்ன கிடைக்கணுமோ அதை மட்டும்தான் நீங்கள் கணக்கு பண்ணி எடுத்துக்க முடியும். 500 மார்க்குக்கு 450 மார்க் எதிர்பார்க்கலாம், 500க்கு 600லாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த மாதிரி மட்டும்தான். அதில் வந்துட்டு ஒரு கணக்குன்னு ஒன்று வச்சுருக்கோம். இதுக்குள்ளேயே தான் நீங்கள் ஆசையெல்லாம் பட்டுக்கணும், அதுக்குள்ளேயே தான் ஒரு வட்டம் போட்டு வாழற விஷயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி எல்லாத்துக்கும் திட்டம் தீட்டி தான் நீங்கள் பிளான் பண்ணி செய்யணும். அதை பண்ணிங்கன்னா போதுமானது. பெரிய பேராசைகள் பண்ணிங்கன்னா அது உடனே நமக்கு கற்றுக் கொடுக்கும். சின்ன சின்ன பாடங்கள் கற்றுக் கொடுத்து அதை கவலைப்படுற மாதிரியான சூழ்நிலைக்கு வச்சிரும். 4ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா தாயார் ஸ்தானம் இல்லையா? தாயாரோட கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் வந்து போகலாம். சனியுடைய பார்வை இருக்கிறதுனால பேசி நீங்கள் சரிப்படுத்திக்கோங்க. எப்பயுமே தாயாரை சரிப்படுத்தி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சனி பார்வை இருக்கும் பொழுது. அப்படி நீங்கள் சரிப்படுத்திக்காமல் கோச்சிக்கிட்டு 2 நாள் பேசாமலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல பல இடையூறுகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. சனியுடைய 10ஆம் பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் வீட்டில் விழுது. 7ஆம் வீடு கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் சனி பார்வை விழுது அப்படின்னு பார்க்கும்பொழுது மனைவியோட கணவனோட அப்படின்னு பார்க்கும்போது சின்ன சின்ன கான்வர்சேஷன்லாம் இருக்கும். பெருசாக பிரச்சனைகள் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்யூன்யமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கை துணை மூலமாக நமக்கு ஏற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம கணவனாலேயோ இல்லை மனைவியாலேயோ அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க மூலயமா ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, குடும்ப மேன்மை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் அது ரொம்ப பாசிட்டிவான விஷயமாக தான் இருக்கும். அதை நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையறதுக்கு உண்டான ஒரு பாக்கியமாக இந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்க முடியும். அடுத்து ராகுவுடைய அமர்வு. ராகு வந்து உங்களுக்கு 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கு. 9ஆம் வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இந்த இடத்துல ஆல்ரெடி குருவோட பார்வையும் விழுது, ராகுவும் அங்கே உட்காந்துருக்கு. ராகு உட்காந்து அங்கே அதை வந்து நம்ம 1ஆம் வீடான மிதுனத்தையும் பார்க்குது. ஸோ மிதுனத்தை பார்க்கும்பொழுது என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம ஜாதகர் வந்து ஆணாக இருக்கிற பட்சத்தில் உடல் உபாதைகள் வந்து போகும். ஏதோ ஒரு பிரச்சனை உடம்புல இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா பொருள் ரீதியான விஷயங்கள்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய ராகு உடல் சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது உயிர்காரகத்துவத்தை கொஞ்சம் தட்டி கொடுத்துட்டு தான் போகும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன மருந்து மாத்திரைகள் சாப்பிட்ற மாதிரியாவோ, ரொம்ப அலுப்பாக இருக்குது உடம்புன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாள் சேர்ந்த மாதிரி லீவ் போட்டு வீட்டிலேயே இருப்போம் இல்லையா, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போகும். இதை நினச்சி ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ராகு பார்வை இருக்குன்னா உடம்பு அலுப்பாக தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது அப்படின்னு நினச்சி நார்மலாக இருந்துக்கோங்க. பண ரீதியான முன்னேற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பார்வை அதிகபட்சமாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் போகும். ஏன்னா ராகு அதிபதியாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் வேறு, அதில் வந்து இந்த ராகுவோட பார்வையும் ராசியில் விழுறதுனால பொருள் ரீதியான விஷயங்கள், ஒரு ட்ரெஸ்ஸு வாங்க போனால் ஒரு ட்ரெஸ் இல்லை ஒரு 3 ட்ரெஸ்ஸாக வாங்கிட்டு வருவோம். நகை நட்டு வாங்குறது, ஆர்னமெண்ட்ஸ் வாங்குறது, அதுக்கப்புறமா நமக்கு வந்து ஆடம்பர பொருட்கள், ஒரு வண்டி வாகனம் வாங்க போனாலும் இதுதான் பட்ஜெட்டுன்னு போவோம். ஆனால் பட்ஜெட்டை மீறி ஒரு செலவு பண்ணிட்டு வருவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணி பணத்தை வாரி கொடுக்கக்கூடியது தான் அந்த ராகுவுடைய பார்வை. அடுத்து 5ஆம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானத்தையும் இந்த ராகு பார்வையிடுது. ராகுவோட பார்வை வந்து 5வது வீட்டில் விழுந்ததுன்னா நமக்கு பொருள் ரீதியான விஷயங்கள் நம்ம சொன்ன மாதிரி தான் எப்பயுமே ராகு பார்வையில் பண ரீதியான பொருள் ரீதியான விஷயங்கள் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். புத்திரஸ்தானம் அப்படின்றதுனால சின்ன சின்ன இடையூறுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நெகட்டிவான கிரகங்கள் வந்து புத்திரஸ்தானத்தை பார்க்கும்பொழுது ஸ்பெஷலி கேது இருந்தாலும் கூட பரவாயில்ல, ராகு பார்த்ததுன்னா நமக்கு தடைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஜாஸ்தியாக மருந்து மாத்திரைகள்லாம் உட்கொள்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப பத்திரமா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். படிக்கக்கூடிய குழந்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் படிப்பு மேலே ஆர்வமாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வெளியே இருந்து பார்க்கும்போது அவங்க ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அவங்கள நினச்சி ரொம்ப எல்லாம் கஷ்டப்படவே படாதீங்க. ரொம்ப நல்ல படிப்பு, அதே மாதிரி நல்ல மார்க்கெல்லாம் வாங்கியே தீர்வாங்க. அவங்கள பற்றி நீங்கள் நெகட்டிவாக எதுவும் யோசிக்காதீங்க. ரொம்ப வந்து அவங்கள அட்வைஸ் பண்ணியே நம்ம ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தால் வாக்குவாதங்கள் ஜாஸ்தியாகும். அதனால் அவங்கள ஃப்ரீயாக விட்டுடுங்க. படிங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தன்மையாக மட்டுமே பேசுங்க. ரொம்ப ஹார்ஷாக டீல் பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா வாக்குவாதத்துக்கு வந்துடுவாங்க. ஏன்னா ராகு நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால உடனே கோவப்படக்கூடிய தன்மை அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அடுத்து கேதுவுடைய அமர்வு. கேது உட்கார்ந்துருக்கிறது மூன்றாம் வீடான தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து நிறைய ஞானத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு தடவை படித்தாலே ரொம்ப நினைவில் நிற்கக்கூடிய அளவுக்கு ஞானம் இருக்கும். தெளிவாக பேசுவாங்க, தீர்க்கமாக கண்ணியமாக பேசக்கூடியது, குரலுடைய கண்ணியம் எல்லாமே கரெக்டாக வரக்கூடிய மனுஷங்களாக இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு நேர்மை வந்து வச்சுருப்பாங்க. அந்த நேர்மை எல்லாருக்கும் ஒத்துப்போகுதா அப்படிங்கிறத காட்டிலும் அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட கருத்து, அவங்க இப்படி தான் நான் இருப்பேன், இதுதான் நான் அப்படின்னு அவங்க ஒரு ப்ரொஜெக்ஷனில் இருப்பாங்க. அதை அவங்க மாற்றிக்கவும் மாட்டாங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய தன்மை. இதுக்கு வந்து கேது அதிகபட்சமாகவே உதவி பண்ணி தனியாக போக்கில் கொஞ்சம் மூடி டைப்பாக இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியும் இருப்பாங்க. தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும். நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரியாகவே தான் இருக்கும் அவங்க தோன்றல்லாம். மற்றபடி அவங்களுடைய காரண காரியங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக சிறப்பாக வந்து செஞ்சுக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கும். கூட பிறந்தவங்களோட ஒத்துமையாகவே இருப்பாங்க. அடிக்கடி சண்டை வர்றதெல்லாம் ரொம்ப சகஜம். ஆனால் மனசுக்குள்ளே ஒத்துமை அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்கக்கூடிய நபர்கள் தான் இவங்க. வந்து பார்த்திங்கன்னா இந்த கேது வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக பார்க்கக்கூடியது உங்களுடைய 11ஆம் வீட்டை பார்க்குது. 11ஆம் வீடு அப்படின்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை கேது பார்க்கறதுனால நமக்கு கொஞ்சம் விரயங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சேர்த்து வைக்கிற ஆசைகள் வரும். அதாவது சேவிங்ஸ், நமக்கு லாபம் அப்படின்னு சொன்னால் செலவுகள் மட்டும் கிடையாது. ஏதாவது ஒரு கமிட்மெண்ட், மாதமானால் இவ்வளோ சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டா அது ஒரு பக்கத்துலேருந்து பார்த்தா அது ஒரு செலவு மாதிரி நமக்கு போகும். மாதமானால் கொடுத்துடணும் இல்லையா. ஆனால் அது உண்மையில் பார்க்கும்பொழுது அது ஒரு சேவிங்ஸு, அது நமக்கு லாபம் ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி இரண்டு பட்ட விஷயங்களாக யோசிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கேது ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ லாபஸ்தானம் தான் விரயம் கொடுத்து லாபம் செய்யக்கூடிய ஒரு தன்மை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஏழாம் வீடான கலத்திரஸ்தானத்தையுமே இந்த கேதுவோட பார்வைப்படுது. ஸோ கேது வந்து ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது திருமணம் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து ஒரு தெளிவு அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். ஏதோ ஒரு பிரச்சனையில் பிரிஞ்செல்லாம் இருக்காங்கன்னா என்ன ஏதுன்னு பேசுறதுக்கு இனிமேல் யாரும் பிள்ளையார் சுழியே போடலை, ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்துக்கவே முடியல அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்கக்கூடியது தான் கேதுவுடைய பார்வை. பிரச்சனைகள்லேருந்து தீர்த்துக்கிறதுக்கு, அதே மாதிரி பற்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடிக்கடி உங்களுடைய உடல்நிலையை, ஆரோக்கியம் எல்லாத்தையும் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கிட்டே இருங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமும் கலந்துருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருக்கவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க, ஒன்றா இருக்கிறவங்க கொஞ்சம் விரக்தி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஏதோ ஒன்று பேசுவோம், டக்குன்னு சின்ன சின்ன முடிவுகள் எடுக்கிற காரணமாக விரக்திகள் வந்துடும். ஒரு 4 நாள் பேசாமையே இருப்போம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கருத்து முரண்பாடுகள் வந்து வந்து போகும். இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம், பேச்சை குறைக்கணும். பேச்சை குறைச்சிட்டு நிதானமாக இருங்க. மேக்சிமம் மௌனமாக இருந்துட்டிங்கன்னா பிரச்சனைகள்லேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். திருவாதிரை நட்சத்திரம் அடங்கி போகக்கூடிய நட்சத்திரம் தான். ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு விட்டு கொடுத்து போயிடுவாங்க, அதே பெண்களாக இருந்தால் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. இதுதான் இந்த நட்சத்திரத்தோட ஒரு சாராம்சம். ஏன்னா சுக்கிரனுக்கும் ராகுக்கும் நல்ல நட்பு இருக்குது, அதாவது குருவுக்கும் ராகுக்கும் நட்பு கிடையாது. அதனால் ஆண்கள் வந்து விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கக்கூடியது, பெண்கள் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. இது எல்லாமே அவங்க வாழ்க்கை துணைக்கிட்ட மட்டும்தான், சரிங்களா? ஸோ இதை கரெக்டாக பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்கும் இந்த பலன்கள்லாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர தோஷம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஏன் திருமண தடைகள், திருமணத்தில் பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வருது, லேட் மேரேஜ் ஆகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்களுக்கு இருக்கக்கூடியது சுக்கிர தோஷம். இந்த சுக்கிர தோஷம், அதாவது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே ஒரு கிரகம் தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு பெரிய விளைவுகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். சுக்கிர தோஷம் பெண்ணுக்குன்னா தனக்கு தானே ஜாதகர் தான் வந்து பெண் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, பெண்ணாக இருந்தால் சுக்கிரன் தான் ஜாதகர், ஆணாக இருந்தால் குரு தான் வந்து ஜாதகர். அப்படி பார்க்கும்பொழுது சுக்கிரன் அப்படின்னு பார்த்தா ஜாதகின்னு எடுத்துக்கலாம். ஆண்களுக்கு இந்த சுக்கிரன் என்னவா இருக்கும்னா மனைவின்னு வரும். அப்போ ரெண்டு பேருக்குமே சுக்கிர தோஷம் அப்படின்னா என்னவா வந்து அமையும்? ஆண் வந்து திருவாதிரையில் பிறந்திருந்தா மனைவி கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். பெண் சுக்கிரதோஷமாக இருந்தால் தனக்குத்தானே சுக்கிரன் அப்படின்னும் பொழுது தன்னை அழகுபடுத்திக்க விரும்பாதவங்களாக இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் லேசினஸ் இருக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருப்பாங்க. அவங்களுக்கு மேக்கப் பண்ணிக்கிறதோ இல்லைன்னா அழகாக அவங்கள சீரும் சிறப்புமாக வச்சுக்கிறதோ பெரிய உடன்பாடு இருக்காது. நம்ம வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், குடும்பத்தை பார்க்குறோம், அப்படியே ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள கொஞ்சம் ப்ரெசன்டபுளாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆண்களாக இருந்தால் அவங்க ப்ரெசன்டபுளாக தான் வச்சுப்பாங்க. ஆனால் சுக்கிரனுடைய தோஷம் என்ன பண்ணுன்னா அவங்க பணத்தை எங்கேயாவது தொலைக்கிறது, இல்லை பணம் வர்றதுக்கு ஏதாவது ஒரு தடை, யாராவது பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறது, இந்த மாதிரி சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயமே பணம் தான். பண ரீதியான பலவிதமான பிரச்சனைகள் அடிக்கடி சிக்கக்கூடிய நபர்கள்னா ஆண் பெண் இருவருமே வந்து பார்த்திங்கன்னா பண ரீதியான விஷயங்களை தான் பிரச்சனைகளை மாட்டுவாங்க. இது வந்து சுக்கிரதோஷம்னா கல்யாணத்தில் தான் முக்கியமாக தோஷத்தையே அது காட்டும். கல்யாணம் மேக்ஸிமம் வந்து ஏதோ ஒரு ரீசன், நம்ம மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தாலும் சரி, பெண் பார்க்க ஆரம்பித்தாலும் சரி, தடை வந்துக்கிட்டே இருக்கும். பார்ப்போம் பார்ப்போம் பார்த்துக்கிட்டே இருப்போம். இதுக்கு தோஷ பரிகாரம் அப்படின்னு இருக்குது. சுக்கிரதோஷனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பரிகாரம் இருக்குது. அதை வந்து உங்கள் ஜாதகம் பார்த்து அதற்கேற்ற பரிகாரத்தை பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கல்யாணம் நடந்துடும். கல்யாண பரிகாரம் இதை கண்டிப்பாக பண்ணணும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்குது, குருவோட சேர்ந்து இருக்குது, நல்ல அமைப்போடு பிறந்திருக்கவங்களுக்கு சட்டுன்னு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. உங்கள் பிறப்பு கட்டத்தை பொறுத்து தான் இந்த சுக்கிரனுடைய தோஷமும் வேலை செய்யும். பண ரீதியான, அதாவது நான் சொன்ன மாதிரி கல்யாணத்தில் மட்டும்தான் பிரச்சனையை காட்டுதானா, இல்லைன்னா பண ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது ஒன்றுத்தில் அந்த தோஷத்தோடைய தாக்கம் அப்படின்றது இருக்கும். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சுக்கிரனோட ராகு சேர்ந்துருந்தா பற்களில் கண்டிப்பான முறையில் பிரச்சனை வரும். அடிக்கடி சொத்தப்பல் வருது, இல்லைன்னா பல்லை பிடுங்கணும். செவ்வாயும் சேர்ந்துருக்குன்னா கொஞ்சம் எடுப்பு பல்லாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. இதை வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் கட்டத்தை பார்த்து என்ன பிரச்சனை இருக்குன்னு சரி செஞ்சுக்கோங்க.
இந்த தோஷத்துக்கு என்ன நிவர்த்தி பண்ணலாம் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். மகாலட்சுமி வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். இந்த வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்றது ஜாஸ்தியாக வந்துக்கிட்டே இருக்கும். சுக்கிரனால் வரக்கூடிய தாக்கங்கள் எல்லாத்தையும் நீங்கள் சரி பண்ணிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வெள்ளியில் ஒரு மோதிரமோ இல்லை வளையலோ ஏதாவது ஒன்று வாங்கி போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு உண்டான ஒரு உலோகம் தான். இல்லை எனக்கு ஏதாவது ஒரு ரத்தினம் வேணும்னா சுக்கிரனுக்கு உண்டான ரத்தினம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வைரம் தான், டைமண்ட் போட்டுக்கலாம். அப்படின்னா அதுக்கு சப்ஸ்டியூட்டாக வந்து நம்ம இந்த ஜர்க்கான்னு சொல்லக்கூடிய அந்த கல் கூட போட்டுக்கலாம். விலை அதிகம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இதை பயன்படுத்தும் பொழுதும் பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். சுக்கிரனுக்கு கல்கண்டு நெய்வேத்தியம் பண்ணி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பல நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் வரதை கண்கூடாக பார்க்கலாம். வெள்ளை கலர் யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கையில் ஒரு சின்ன வெள்ளை கலர் கயிறை கட்டி வச்சுக்கிறது கூட பல நல்ல விஷயங்களை ஈர்த்து கொடுக்கும். தொடர் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வராகி வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. வராகி எனக்கு வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் துர்க்கை வழிபாடு பண்ணுங்கள். இந்த வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த 2026 உங்களுக்கு பலவிதமான நல்ல மாற்றங்களை கொடுத்து வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திருவாதிரை நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.